நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. அடுத்து யார் சிறையில் அம்பலப்படுத்திய மோடி. நேற்று தந்தி டிவிக்கு நம்ம பிரதமர் மோடி அவர்கள் பேட்டியளித்திருக்கின்றார். நிறைய விஷயங்களும் பேசியிருக்கின்றார். அதில் பிரதானமாக நம்ம பார்க்க போவது பல விஷயங்களாக இருந்தாலும் அடுத்தது யார் சிறைக்கு செல்ல போறாங்க, மோடி அதை பற்றி என்ன சொன்னாருன்னு தான் நம்ம பார்க்கணும். ஏம்பா நிறைய விஷயம் பேசிக்கிறாருன்னு சொல்கிறேன், ஆனால் இந்த விஷயத்தை பற்றி தான் நம்ம பார்க்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் எல்லாருக்குமே தெரியும், தமிழகத்தில் இருந்தாலும் சரி, அகில இந்திய அளவில் இருந்தாலும் சரி, எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் என்ன பேசுகின்றன? மோடி அவர்கள் மட்டும் மூன்றாவது முறை ஆட்சிக்கு வந்தால் எதிர்கட்சிகள் இருக்கவே மாட்டார்கள், இந்திய அரசியலமைப்பு சட்டமானது இருக்காது, அவற்றையெல்லாம் தூக்கி எறிந்து விடுவாரு, எலெக்ஷனே இருக்காது. ஏன்னா இன்னைக்கு விசாரணை அமைப்பினுடைய ஆக்ரோஷம் பார்த்துருக்கலாம். எதிர்கட்சிகள் மீது மோடி அவர்கள் விசாரணை அமைப்புகளை எந்த அளவுக்கு ஏவி விடுகின்றார் என்று தெரிகிறது. அதனால மோடியை பொறுத்த வரைக்கும் மூன்றாவது முறை ஆட்சிக்கு வந்தார்னா எதிர்கட்சிகள் இருக்காது. ஏன் அப்படி சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, எலெக்ஷன் நடக்குது. இப்படி எலெக்ஷன் நடக்கின்ற பொழுது விசாரணை அமைப்புகளை எந்த கட்சி எந்த ஆட்சியாக இருந்தாலும் சரி ஏவி விடாது. இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை கைது பண்ணியிருக்காங்க. அப்படி கைது பண்ணுகின்ற பொழுது அவருடைய மனைவியை பொறுத்த வரைக்கும் பொதுமக்கள் இடத்துல ஒரு காணொலி வெளியிடுறாங்க. அழுதுகினே வந்து பார்த்தீங்கன்னா, என்னுடைய கணவர் சிங்கம், அவரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிறையில் ரொம்ப நாள் அடைக்க முடியாது. அந்த அரவிந்த் கெஜ்ரிவால் மனைவியை பொறுத்த வரைக்கும் ஆறு விஷயங்களை வெளியிட்டு எங்கள் கணவர் இதையெல்லாம் செஞ்சார், இதனால தான் தூக்கி உள்ளே வச்சுட்டாங்க. அதாவது மோடிக்கு எதிராக அரசியல் செய்யக்கூடாது என்ற ஒரே காரணத்துக்காக, ஜனநாயகத்தில் ஒரு கட்சி வளரக்கூடாது என்பதற்காக, ஒடுக்க வேண்டும் என்பதற்காக விசாரணை அமைப்புகளை வச்சு உள்ள தூக்கி போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள்லாம் எங்கள் கணவர் பின்னாடி இருக்கணும் அப்படின்னு அழுதுகிட்டே வந்து அரசியல் பழி வாங்குற உச்சம் இது, மோடியை வீழ்த்தணும் என்று சொல்லிவிட்டு அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய கழுதை மக்கள் மத்தியில் ஒரு அனுதாபமாக உருவாக்குறாங்க. இப்படி தேர்தல் நேரத்தில் ஒரு அனுதாபம் உருவாகிவிடக்கூடாது என்பதில் எல்லா கட்சிகளும் உஷாராக இருப்பாங்க. குறிப்பாக ஆளுங்கட்சியானது உஷாராக இருக்கும். எந்தவித அனுதாப அலையும் வந்துடக்கூடாது, அதன் மூலமாக வெற்றி பெற்று விடுவார்கள். இவ்வளோ ஆண்டு காலமாக ஆட்சி கட்டல் இருந்து மக்களுக்காக ஏகப்பட்டதை செஞ்சிருக்கிறோம். ஒரு கைதின் காரணமாக அனுதாபம் வந்துருச்சுன்னா அதன் மூலம் வெற்றி பெற்றுட்டாங்கன்னா நம்ம செஞ்சதெல்லாம் நாசமாக போயிடுமே. அதனால் எந்த ஒரு ஆட்சியாளர்களும் சரி கைது நடவடிக்கையில் இறங்கவே மாட்டாங்க. அப்படி இருந்தாலும் பிரதமர் நரேந்திர மோடியை பொறுத்த வரைக்கும் அரவிந்த் கெஜ்ரிவால் தூக்கி உள்ளே வச்சிருக்கிறாரு. உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி சிபு சோரன் அவர்களையும் தூக்கி உள்ளே வச்சிருக்காரு. முதலமைச்சர்களாக பார்த்து உள்ளே தூக்கி வச்சிருப்பதனால பாஜகவுக்கு பெரிய இழப்பீடாக தானே இருக்கும். அனுதாபல உருவாகுமா இல்லையா? முதலமைச்சருக்கென்று ஆதரவாளர்கள் இருப்பாங்களா இல்லையா? அவங்க கட்சிக்காரங்க இருப்பாங்களா இல்லையா? சட்டமன்ற உறுப்பினர்கள் இருப்பாங்களா இல்லையா? மோடி அவர்கள் பழி வாங்குறான்னு சொல்லி போட்டு அந்த மாநிலம் முழுவதும் பிரச்சாரம் பண்ணுவாங்களா இல்லையா? இப்படி ஒட்டுமொத்த கட்டமைப்பும் ஒரு அனுதாபத்தை உருவாக்குவதற்கு தயாராக இருக்கின்ற போது கூட மோடி அவர்கள் எந்த விதமான தயக்கமும் இல்லாம ஒட்டுமொத்த பேரையும் உள்ள தூக்கி போடுறாருன்னா அப்போது எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு மோடி அவருடைய ஆக்ரோஷம் எவ்வளோ இருக்கும்? எலெக்ஷன் போதே வந்து அனுதாபலை வரும் என்று பயப்படாமல் உள்ள தூக்கி போடுறாருன்னா, எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு எதுக்குமே கவலை கிடையாது, மக்களை நான் ஓட்டா போட போகிறேன். அதனால் யாரெல்லாம் ஊழல் புகாரில் சிக்கியிருக்காங்களோ ஒட்டுமொத்த பேரையும் உள்ள தூக்கி போடுவார் மோடி. எலெக்ஷன் போதே எந்தவித கருணையும் காட்டல, எந்தவித பயமும் இல்லை. எலெக்ஷன் முடிஞ்சா இப்படி ஒவ்வொரு அரசியல்வாதியும் திங்க் பண்ணுறதின் காரணமாகத்தான் நம்ம எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் மோடி வந்து மூன்றாவது முறை வெற்றி பெற்றால் எதிர்கட்சிகளே இருக்காது, இந்திய அரசியலமைப்பு சட்டமே இருக்காது. எலெக்ஷன் போதே வந்து பார்த்தீங்கன்னா மோடி அவர்கள் பயப்படலைன்னா எலெக்ஷன் முடிஞ்ச பிறகா பயப்பட போறாரு அப்படின்னு சொல்லிவிட்டு, ஒரு புலி பசியில வேட்டையாடும், ஒரு மானு உயிர் பயத்தில் ஓடும், அதுபோல இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் மோடி என்ற புலியிடம் இருந்து நாம் உயிர் தப்பி விட வேண்டும் என்பதற்காக ஒரு மானு எந்த அளவுக்கு உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்கு வேகமாக ஓடுகிறதோ அப்படிதான் ஒவ்வொருத்தரும் ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி இருக்கின்ற தருணத்தில் தான் நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் என்னங்க, எதிர்கட்சிகளை ஒடுக்கும் விதமாக சிபிஐ, இடி, ஐடி இவற்றையெல்லாம் பயன்படுத்துறீங்களாமே அப்படின்ற கேள்விக்கு பதிலளித்திருக்கிறாரு. அந்த பதில் என்னென்று தெரிந்து கொள்வதற்கு முன்பாக அண்ணாமலை பற்றி பேசியிருக்காரு. அண்ணாமலை நல்ல திறன் வாய்ந்த ஒரு இளைஞர், அதே மாதிரி இளைஞர்களை இழுக்கக்கூடியவராக இருக்கிறாரு, நல்லா உழைக்கிறாரு. எங்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு பஞ்சாயத்து தேர்தலில் வேட்பாளர் நிறுத்தத்துக்கு கூட ஆள் இல்லாத அளவில் இருந்து நாங்கள் வளர்ந்து வந்திருக்கிறோம். இன்றைக்கி இந்தியா முழுவதும் வாங்கப்பா பாஜக சார்பில் நீங்கள் தேர்தலில் நிற்கணும்னு கூப்பிட்டா எவ்வளோ பேர் வேணாலும் வருவாங்க. ஆள் இல்லாமல் தடமாடிக்கொண்டிருந்த காலகட்டத்தெல்லாம் பார்த்து இன்றைக்கி எங்களுக்கென்று தலையே கொடுக்கின்ற அளவுக்கு காரியதரிசிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அரசியலுக்கு வந்து சம்பாதிக்க வேண்டும் என்று நினைத்திருந்தார்னா பெரிய ஜாம்பவான்களாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அதிமுக திமுக இணைந்திருப்பார். ஆனால் நாட்டுக்காக உழைக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தினால தான் பாஜகவில் இணைந்திருக்கின்றார் அப்படின்னு வந்து நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் இளைஞர்களுடைய எழுச்சி நாயகன், தமிழகத்தில் பாஜக வளர்ந்திருக்கிறது என்பதை பற்றி உறுதிப்படுத்தி பேசினாருங்க. அதிமுக கூட்டணி, ஆடா ரெண்டாயிரத்தி ரெண்டில் முதலமைச்சராக நான் இருந்தேன், பதவியேற்கின்ற விழா அப்போ என் மீது ஏகப்பட்ட விமர்சனங்கள் வச்சுருந்தாங்க எதிர்கட்சிகள். அதையெல்லாம் பொருட்படுத்தாத கூட ஜெயலலிதா அவர்கள் என்னுடைய பதவியேற்பு விழாவுக்கு வந்தாங்க. ஆனால் இன்றைக்கி இருங்க அதிமுக காரங்க வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க அரசியல் கட்சிகள் இருந்தாலும் சரி, மீடியாக்களாக இருந்தாலும் சரி, பாஜக மீதும் மோடி மீதும் விமர்சனம் வைக்கிறாங்களே என்ற ஒரே காரணத்துக்காக பாஜக கூட்டணி விட்டு வெளியே போயிட்டாங்க, அவங்க ஜெயலலிதா அவர்களுக்கு பாவம் செஞ்சிட்டாங்க, நாங்கள் ஏங்க வருத்தப்படணும், எங்களுக்கு ஒரு பூச்செண்டு போன்ற ஒரு கூட்டணி இருக்கிறது. பூச்செண்டு என்றால் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், எல்லா வண்ண மலர்களும் அதில் இணைந்திருக்கும், எல்லா வாசங்களும் இருக்கும். அதுபோல் எல்லா சமுதாயத்துக்கும் எல்லா கட்சிகளும் ஒன்றாக சேர்ந்து பணி செய்யக்கூடிய ஒரு கூட்டணியாக வந்திருக்குது. அதனால் பெரிய வெற்றியை பெறும். அதிமுக தான் வந்து பார்த்திங்கன்னா பாவப்பட்டுட்டாங்க எங்கள் கூட்டணியில் இல்லாமல். ஜெயலலிதா அவர்கள் என் மீது இருக்கின்ற விமர்சனத்தை எல்லாம் தாண்டி நட்பு பாராட்டினாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சிலிருந்தே ஜெயலலிதா அவர்களுக்கும் எங்களுக்கும் நல்ல நட்பு இருந்தது. அவ்வளோ பெரிய விமர்சனம்லாம் இப்போ கிடையாது. ஏதோ ஊடகங்கள் விமர்சனம் வைக்குது என்ற ஒரே காரணத்துக்காக கூட்டணி விட்டு போயிட்டாங்க, பாவம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம மோடி அவர்கள். ஒருவேளை பாவம் பண்ணிட்டீங்களாடா பாவம் பண்ணிட்டீங்களாடா அப்படின்னு சொல்லிவிட்டு தேர்தல் முடிந்த பிறகு திமுக மீது தன்னுடைய நடவடிக்கைகளை இறக்காம அதிமுக மீது இறக்க போகிறாங்களா தெரியல எனக்கு என்னவோ. ஒருவேளை பாஜக ஓரளவுக்கு வெற்றி பெற்று விட்டால் அதிமுக மீது கோபம் இருக்காது. ஆனால் தோத்து போச்சுன்னு வச்சுக்கோங்க, டேய் பாவிங்களா, ஓட்டை பிரிச்சிட்டிங்களாடா, மீண்டும் திமுக வாய்ப்பளிச்சிட்டிங்களாடா அப்படின்னு சொல்லிவிட்டு எப்படியா இருந்தாலும் திமுக இருந்தாலும் சரி அதிமுக இருந்தாலும் சரி பிரச்சார கூட்டங்கள் என்ன சொல்கிறாங்க, மூன்றாவது முறை மோடி அவர்கள் வெற்றி பெற்று மத்தியில் போய் உக்காந்துட்டார்னா அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் தான் உட்கார போறாரு அப்படின்றத மறைமுகமாக சொல்கிறாங்க. அதை நம்ம தடுக்கணுமே அப்படின்னு மக்களிடையே வேண்டுகோள் வைக்கிறாங்க. இப்படி அதிமுக திமுகவுக்குள்ளேயே மோடி தான் வெற்றி பெற போறான்ற எண்ணம் இருப்பதனால மக்களை பொறுத்த வரைக்கும் மோடிக்கு ஓட்டு போடாமல் யாருக்கு ஓட்டு போட போகிறாங்க? ஏன்னா கட்சி வச்சு நடத்துகிற தலைவர்களே வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது முறையாக மோடி அப்படின்னு சொல்லும்போது தமிழக மக்கள் எப்படி திங்க் பண்ணுவாங்க? அதனால் அதிமுக மீது நடவடிக்கைகள் பாயுமோ என்ற ஒரு அச்சம் இருக்கிறது. ஆனால் அதிமுகவினர் என்ன சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா, நாங்களாக பாவம் பண்ணிட்டோம், கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்கள். தமிழகத்தில் பாஜக தீண்டத்தகாத கட்சியாக இருந்தது, யாரும் கூட்டணியில ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு உறுதியாக இருந்தாங்க. நாங்கள் தான் முதன் முதலாக தீண்டத்தகாத கட்சி தான் பாஜக, மக்களுக்காக தான் வந்து சேவையாற்றுதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தமிழகத்தில் அடையாளத்தை கொடுத்ததே நாங்கள் தான். நாங்கள் பாவம் பண்ணிட்டுமா உங்களுக்கு அடையாளம் கொடுத்துட்டு உங்ககிட்ட நாங்கள் டோஸ் வாங்கணுமா அப்படின்னு அதிமுக காரங்க வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான விமர்சனத்தை வைக்கிறாங்க. பாருங்க, இது பணங்காட்டு நெறி. ஜெயலலிதா அவர்கள்கிட்ட பாடம் படித்தது அதிமுக இருக்கின்ற ஒவ்வொரு தொண்டனும் ஒவ்வொரு நிர்வாகியும். அதனால் மிரட்டிலாம் பார்க்க முடியாது. நாங்கள் இன்னும் மோடியை விமர்சிக்கல அப்படின்னு முதலமைச்சர் குற்றச்சாட்டு வைக்கிறாரு. நாங்கள் என்ன தடியாக கொண்டு போயிட்டு மோடி அவர்களை அடிக்க முடியும்? கூட்டணியில் இருக்கின்ற வரைக்கும் கூட்டணி தர்மம். கூட்டணி விட்டு வெளியே வந்துட்டோம்னா எங்களை மாதிரி எதிர்க்கிறதுக்கு யாருமே கிடையாது. தமிழ்நாட்டு நலனுக்காக மோடியோ பாஜகவோ செயல்பட்டால் தம்பி இந்த பம்மாத்து வேலையெல்லாம் வேணாம். நாங்கள் கூட்டணியில் இருந்து கொண்டு இருபத்தாறு நாள் பார்லிமெண்ட்டே முடக்கி காவிரிக்கான உரிமையை பெற்று வந்தோம். அதனால் எதிர்கட்சியாக இருந்தால் இன்னும் எப்படியெல்லாம் ஆட்டம் காட்டுவோம்னு பார்த்துக்குங்க.
இது பழைய அதிமுக என்று நினப்பு வச்சுக்காதீங்க, இது புதுசு அப்படின்னு நேற்று எடப்பாடி பழனிசாமி கூட பேசியிருக்காரு. சரி, பார்க்கலாம், மோடியுடைய ஆக்ரோஷத்துக்கு முன்பாக எடப்பாடி பழனிசாமி தாக்கு பிடிக்கிறாரா இல்லையா என்று சொல்லிட்டு. ஏன்னா நான்கே கால் ஆண்டுகள் ஆட்சி நடப்பதற்கு மோடியுடைய ஆதரவு இருந்தது. அதனால தான் நம்ம ஸ்டாலின் ஐயா அவர்களால் கூட அதிமுகவை அசைத்து பார்க்க முடியல. இப்படி தமிழ்நாட்டு விஷயங்களை எல்லாம் பேசிவிட்டு இந்த சிபிஐ, இடி இவற்றின் மூலமாக நான் எதிர்கட்சிகளை ஒடுக்கிறதா அவங்க சொல்கிறாங்க. ஆனால் இடியாக இருந்தாலும் சரி, ஐடியா இருந்தாலும் சரி, சிபிஐ இருந்தாலும் சரி, இந்த அமைப்புகள் நாங்கள் உருவாக்கலை, காங்கிரஸ் கட்சி தான் உருவாக்குச்சு. அதில் இருக்கின்ற சட்டத்திட்டங்கள் ஒட்டுமொத்தமாக உருவாக்குனது காங்கிரஸ் கட்சி தான். ஆனால் இப்படி அமைப்புகள்லாம் உருவாக்கி நாங்கள் ஊழல் பண்ணிங்கன்னா நாங்கள் உங்கள் மீது நடவடிக்கை எடுப்போம், இது பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள் அமைப்பினுடைய வலுவான சட்டத்திட்டங்கள் அப்படின்னு பயமுறுத்துனாங்களே கண்டி. ஆனால் ஊழல் செய்தவர்களை காப்பாற்றிட்டு இருந்தாங்க. இந்த அமைப்புகள் ரொம்ப நாட்டுக்கு தேவை என்பதை உணர்ந்து தான் காங்கிரஸ் கட்சியானது உருவாக்கிச்சு. ஆனால் அந்த அமைப்பை பயன்படுத்திச்சா? பயன்படுத்தலை. இந்த அமைப்புகள் உருவாக்கி காங்கிரஸ் கட்சியானது நீண்ட நாளமாக கையில் வச்சுருந்துச்சு. மொத்தமாக முப்பத்தி மூணு லட்சம் ரூபாய் தான் கைப்பற்றினாங்க. ஆனால் எங்கள் பத்தாண்டு காலத்தில் நாங்கள் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இரநூறு கோடிக்கு மேலான ரூபாயை அள்ளியிருக்கோம். அதாவது நாங்கள் ஊழல்வாதிகள் இல்லை, இந்த சிபிஐ மூலமாகவும் இடி மூலமாகவும் ஐடி மூலமாக பழி வாங்குது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? இந்த மூன்று விசாரணை அமைப்புகளும் வந்து தன்னிச்சையாக வந்து யார் மீதும் கேஸ் போட முடியாது, தன்னிச்சையாக யாரும் விசாரணை நடத்த முடியாது. ஆனால் ஏற்கனவே அந்தந்த மாநிலத்தில் யாராவது கேஸ் போட்டு வச்சுருந்தாங்கன்னா அந்த கேஸுடைய பின்னணியை இந்த அமைப்புகள் எல்லாம் விசாரிக்கும். இப்படி இந்த அமைப்புகள் வந்து அவங்க போட்ட கேஸில் தான் போய் ஆஜராகி உண்மையை கொண்டு வராங்க. அப்படி கொண்டு வருகின்ற போது ஒவ்வொரு அமைச்சர் வீட்லேயும் ஒவ்வொரு அரசியல்வாதி வீட்லேயும் பைப்பில் பணம் இருக்கிறது, அதே வாஷிங் மிஷினில் பணம் இருக்குது. ஒரு இடத்துல முந்நூறு கோடி ரூபாயை பிடிக்கிறாங்க. ஒரு கல்வி அமைச்சர் மேற்கு வங்காளத்திலேருந்து ஆறுநூறு கோடி ரூபாயை பிடிக்கிறாங்க. இப்படி இடியும் அப்புறம் வருமான வரித்துறையும் போய் ரெய்டு நடத்துகின்ற போது பணமே பிடிக்கப்படலை, வெறுமனே அரசியல் பழி வாங்குறதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களால சொல்ல முடியுமா? அவங்க போட்ட கேஸுக்கு இவங்க ஆஜராகி அங்கே போய் நடவடிக்கை எடுக்கிறாங்க. இவங்க உருவாக்கின சட்டத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இடியும் ஐடியும் செயல்படுது. நாங்கள் என்ன தப்பாக பயன்படுத்துகிறோம்? அதுவும் இவங்க தான் இதெல்லாம் உருவாக்குனாங்க. இப்படி கொள்ளடிச்சு வச்சுக்கிற பணமெல்லாம் புடுங்குது. இப்படி இருந்தோம் அவங்களுக்கு பாதிப்பு இருக்கின்ற போது இந்த அமைப்புகள் செயல்படவே கூடாது என்று சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் வரைக்கும் போகிறாங்க முடக்கிறதுக்கு. அதனால் சுதந்திரமான அமைப்புகள் விஷயத்தில் தலையிடுவதும் கிடையாது, அதே மாதிரி தலையிட்டு இவங்க மீது நடவடிக்கை எடு என்றும் சொல்வதும் கிடையாது அப்படின்னு நம்ம மோடி அவர்கள் சொல்றாரு. உண்மையாகவே எதிர்கட்சிகள் மீது நடவடிக்கை எடுக்குதுன்னா அந்த விஷயத்தில் மோடியுடைய தலையீடு கிடையாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு குறைவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இல்லைனா தேர்தல் நேரத்தில் அரசியல்வாதிகள் வீட்டில் போய் அதிரடியாக ரெய்டு நடத்தி அவங்களை கைது பண்ண கைது பண்ணுவாங்களா? கண்டிப்பாக ஓரளவுக்கு வந்து நடுநிலையாகத்தான் செயல்படுது. ரெண்டாவது, பணங்களை கைப்பற்றுறது இல்லையா இடி, அந்த பணமெல்லாம் யாருது என்று கேட்டு அந்த பணத்தை உரியவர்களிடத்தையே கொண்டு போய் சேர்க்குறாங்களாம்.
அரசாங்க பணத்தை கொள்ளடிச்சா அது அரசாங்க கஜானாக்கு போகுதான். அந்த விதத்தில் இடியும் ஐடியும் யாரையும் பழி வாங்குவது கிடையாது. ஆனால் இப்போது இருக்கின்ற அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் அன்னைக்கு செஞ்ச தப்புக்கு இன்னைக்கு ரைடா, அன்னைக்கு செஞ்ச தப்புக்கு இன்னைக்கு முடக்கமா அப்படின்னு கேட்குறாங்க. எவ்வளோ கேவலமான மனநிலை பாரு. ஊழலை பற்றி நம்ம பேசணுமா, ஊழலுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கணுமா, அப்போ செஞ்ச தப்புக்கு இப்போ நடவடிக்கை எடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ அது தப்பு இல்லைன்னு மாதிரியும் இப்போ ஏன் அதை நடவடிக்கை எடுக்கிறீங்க என்று சொல்லிட்டு நியாயப்படுத்துகிறாங்க. ஒரு நாட்டில் இவ்வளோ கொள்ளடிச்சிருக்காங்க, நாட்டு வளர்ச்சியை தடுத்துருக்குறாங்க. என்னைக்கு தப்பு பண்ணால் என்ன, இன்னைக்கு நடவடிக்கை எடுத்தால் என்ன? நீங்கள் நீங்கள் அன்னைக்கு நடவடிக்கை எடுத்திருந்தா நாங்கள் ஏன் இன்றைக்கி நடவடிக்கை எடுக்காமல் விட போகிறோம்? அதனால் ஊழல்வாதிகள் ஒருபோதும் தப்பிக்க மாட்டாங்க. ஆனால் விசாரணை அமைப்புகளை வந்து பார்த்தீங்கன்னா தலையிட மாட்டோம். இல்லை உங்கள் கட்சிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடி ஐடியில் வந்து பார்த்தா சிக்குவது கிடையாது என்ற கேள்விக்கு ஏன் சிக்கலை பார்த்தீங்களா? அவங்கள பொறுத்த வரைக்கும் தன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக பாஜகவின் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை மறைத்துவிட்டு தங்க மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை மட்டும் வெளியே காட்டிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு ஒட்டுமொத்தமாக ஒரு மணி நேரத்துக்கான பேட்டியை ஒட்டுமொத்தமாக என்னால் சுருக்கி சொல்ல முடியலனா கூட நம்ம மோடியை பொறுத்த வரைக்கும் அரசியல் செய்ய நன்றாகவே கற்றுக்கொண்டு இருக்கிறாரு. மொத்தத்தில் அந்த பேட்டியை பார்க்கும்போது இந்தியாவுடைய வளர்ச்சியை பிடிக்காதவங்க எங்களுக்கு எதிராக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இரண்டாவது, குற்றவாளிகள் இடிஐடியை பார்த்து பயப்படுறாங்கன்னு சொல்கிறாரு. கலாச்சாரம் பற்றி பண்பாடு பற்றி தெரியாதவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய கலாச்சார பண்பாட்டு நிகழ்வுகளை வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை எங்கே கொண்டு போகணுமோ அங்கே கொண்டு போகல அப்படின்னு சொன்னார். தமிழ் மொழியினுடைய திறமையும் அதனுடைய பன்முகத்தன்மையும் அதனுடைய இனிமையும் பற்றி இங்கே இருக்கின்ற, அதாவது தமிழகத்தில் இருக்கின்ற அரசியல்வாதிகளுக்கு தெரியாத காரணத்தினால்தான் அந்த மொழியை வைத்து அரசியல் செய்து அதை கும்மிடி பூண்டியோடு நிறுத்திட்டாங்க. இல்லைன்னு வச்சுங்களேன், இந்த இட்லி தோசை எப்படி இந்தியா முழுவதும் கிடைக்குதோ அது மாதிரி இந்தியா முழுவதும் தமிழ் கிடைத்திருக்கும். இப்படி இந்தியா முழுவதும் தமிழ் வராததுக்கு அரசியல்வாதிகள் தான் காரணம். அதை அவங்க சுயநலத்துக்காக பயன்படுத்தி தடுத்துட்டாங்க. ஆனால் இட்லி தோசையை பொறுத்த வரைக்கும் இந்தியா முழுவதும் கிடைக்குது. இட்லி தோசையை வச்சு அரசியல் பண்ணலை, அந்த மாதிரி தமிழை வச்சு அரசியல் பண்ணலைன்னா இந்தியா முழுவதும் வந்திருக்கும். அது இந்தியாவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்லதாக இருந்திருக்கும். இன்றைக்கி தமிழ் இந்தியா முழுவதும் வராதது இந்தியாவுக்கும் நஷ்டம், தமிழுக்கும் நஷ்டம். ஆனால் நான் விட மாட்டேன். தமிழ் எந்த அளவுக்கு மூத்த மொழி என்பதை பற்றி நான் ஐநாவிலே பேசியிருக்கேன். இது உலகம் முழுவதும் கொண்டு போக வேண்டும் என்று நினைச்சேன். ஆனால் அதை வச்சு அரசியல் செய்கிறாரு, அதை வச்சு ஓட்டு வாங்க பார்க்குறாரு என்று குறுகிய கண்ணோட்டத்தோன்னு பார்த்து என்னையும் அதை பற்றி பேசக்கூடாது என்று முடக்கிறாங்க. விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிவிட்டு மொழி அரசியலை பற்றி புட்டு புட்டு வச்சிருக்காருங்க. ஆமாங்க, தமிழகத்தில் இருக்கின்ற சில அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு அவங்களுக்கு மட்டும் சொந்தம் என்றும் தமிழ் மொழி அவங்களுக்கு மட்டுமே சொந்தம் என்பது போல பேசுகிறாங்க. அதனால தான் நாங்கள் ஜிஎஸ்டி வரி கொடுக்குறோம், நீ எவ்வளோ திருப்பி தர அப்படின்ற கேள்வி கேட்குறாங்க.
ஒரு நாட்டினுடைய பிரதமராக இருக்காருன்னா அந்த நாடு பிரதமருக்கும் சொந்தம், அந்த மாநிலம் பிரதமருக்கும் சொந்தம், அதை கலெக்ஷன் பண்ணுகின்ற வரி மத்திய அரசாங்கத்துக்கும் சொந்தம், மாநில அரசாங்கத்துக்கும் சொந்தம். அங்கே இருக்கின்ற மக்கள் ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமான குடிமக்கள், ஏதோ ஒரு குடும்பத்துக்கான குடிமக்கள் போன்ற நினைக்கிறாங்க அப்படின்றது பிரதமர் மோடி அவர்களுடைய எண்ணம். அதனால தான் நாங்கள் இவ்வளோ வரி கொடுக்குறோமே, எவ்வளோ திருப்பி தரீங்க அப்படின்னு கேள்வி கேட்டு நம்மளை அசிங்கப்படுத்துகின்றார்கள். அந்த மாநிலம் அவங்களுடைய சொந்த ப்ராப்பர்ட்டி போல் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு காங்கிரஸ் கட்சிக்கு ஏதாவது அறிவுரை இருக்குதா அப்படின்னு கேட்டால் அதுக்கு நம்ம மோடியை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் கட்சிக்கு நான்லாம் என்ன அறிவுரை சொல்கிறது? அவங்க கட்சியிலே மூத்த அனுபவசாலிகள் இருக்காங்க, அதை கேட்டு செயல்பட்டால் பரவாயில்ல. ஆனால் ஒரு குடும்பம் மட்டும்தான் கட்சியை கைப்பற்றி அங்கே ஆதிக்கம் செலுத்த வேண்டும் என்று நினைக்கின்ற குடும்ப அரசியல் காரணமாக அந்த கட்சி வளராமல் கிடக்குது. அதே மாதிரி தான் திமுகவுக்கும் சொன்னார். ஆனால் தமிழக மக்கள் இந்த சட்டமன்ற ஐயோ நாடாளுமன்ற தேர்தலில் தக்க பாடத்தை திமுகவுக்கு உணர்த்துவார்கள். அதற்கு பிறகு அங்கே குடும்ப அரசியலும் ஊழலும் ஒட்டுமொத்தமாக அகற்றப்படும் என்று சொல்லிட்டு திமுகவுக்கும் நான் சொல்ல வேண்டியது எதுவும் கிடையாது, மக்களே பாடம் புகட்டுவார்கள் என்றும், காங்கிரஸுக்கு நாம் எந்த வித பாடத்தையும் எந்த வித ஆலோசனையும் சொல்ல தேவையில்ல, அவங்க கட்சியில் மூத்தவர்கள் இருக்காங்க, அதை கேட்டு செயல்பட்டவர் நல்ல எதிர்காலம் இருக்கணும்னு சொல்லிட்டு பேட்டியை முடிச்சிருப்பாருங்க. ஒட்டுமொத்த பேட்டியும் சுருக்கமாக சொல்லியிருக்கேன், அதனால தான் கொஞ்சம் வீடியோ அதிகமாக போச்சு. அதனால் நம்ம மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக வந்தாங்கன்னா நிறைய பேர் உள்ளே போவது நிச்சயம். அதை தடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் மான் எப்படி உயிர் பயத்தில் ஓடுதோ அந்த மாதிரி இன்றைக்கி பிரச்சாரமானது அனல் கலப்புது. சரி, மோடி என்ற புலியிடம் இருந்து மான்கள் தப்புமா இல்லை சிக்கியே ஆக வேண்டும் என்ற நிலை தான் ஏற்படுமா? உங்கள் கருத்து சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.